ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு சில முக்கியமான தகவல்கள். இந்த முக்கியமான தகவல்கள் நான் இதில் வந்து ஒரு 10 விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக கவனமாக வந்து கேளுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஃபுட் மெஷர்மெண்ட். இந்த ஃபுட் மெஷர்மெண்ட்டுக்கான சேலரி நேற்று நைட்லேருந்து எல்லாருக்குமே வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். இதுலேயே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். அது ஃபுட் மெஷர்மெண்ட்டாக இகேஒய்சியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய பேர் இகேஒய்சி சேலரி தான் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து இகேஒய்சி சேலரி யாருக்கும் போடல. ஃபுட் மெஷர்மெண்ட்டுக்கான சேலரி தான் வந்து கால்குலேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. அதுவுமே நம்ம ஒரு டேட்டா வச்சுருப்போம். இந்த ஒரு சில பேருக்கு அந்த டேட்டாவும் நமக்கு சேலரி வந்திருக்கிற அந்த அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேரி ஆகுது. சில பேர் 500க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேட்டா பேஸில் எவ்வளோ என்ட்ரி இருக்கோ அதுபடி தான் வந்து சேலரி அனுப்பியிருக்குன்னு சொல்லிட்டு 500 பேர் கம்மியாக போட்ட மாதிரியான சேலரி வந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்சி சேலரி எப்போ வரும்? இது ரெண்டுமே ஒன்றா தானே வரும்னு நினச்சோம், ஃபுட் மெஷர்மெண்ட் அண்ட் இகேஒய்சி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது முதல்ல ஃபுட் மெஷர்மெண்ட் வந்துருச்சு. இது போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இகேஒய்சி சேலரி போடுவாங்க. உங்களுக்கே தெரியும், ஃபுட் மெஷர்மெண்ட் அப்படின்னா ஒரு என்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாய் கிடைக்கும். இகேஒய்சி அப்படின்னா ஒரு என்ட்ரிக்கு வந்து 10 ருபீஸு. ஸோ இந்த சேலரி வந்து கூடிய விரைவிலேயே வந்துடும். அதாவது இந்த மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளார வந்து வந்துடும். ஏன்னா வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ஒன்று ஃப்ரைடே சாட்டர்டே இல்லைனா வந்து மண்டே டியூஸ்டேயில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் நெக்ஸ்ட் வீக்னு வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்து இந்த food measurement and eKYC salary எல்லாருடைய அக்கௌண்ட்லேயுமே வந்து க்ரெடிட் ஆகிருக்கும். அடுத்தது வந்து மாடல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணதுக்கான சேலரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த மாடல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணதுக்கு வந்து சேலரியை பற்றின எந்த டீட்டெயிலுமே வந்து யாருமே சொல்லவே இல்லை. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து 5 டேஸ், சில பேர் வந்து 6 டேஸ் அந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான சேலரி பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இனிமேல் விரைவில் தான் வந்து வெளியிடுவாங்க. அது எப்போ தருவோம் அப்படிங்கிறதையும் விரைவிலேயே வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்எம்சி. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்சி மறுகட்டமைப்பு ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து தேதியை மாற்றி வச்சுருக்காங்க. அது மிடில் ஸ்கூலுக்கு வேறு மாதிரியும், அதே போல் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு ஒரு சில டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த எஸ்எம்சியோடைய தலைவர் உறுப்பினர் தேர்வு வந்து நடைபெறணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. 2022 ஜூலையில் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ 2024 ஜூலை வந்துருச்சு. அதனால் இந்த ஜூலை மந்தோட அந்த தலைவர் உறுப்பினர்களுடைய டைம் பீரியட் கம்ப்ளீட் ஆகிறதால எஸ்எம்சி மறுகட்டமைப்பு வந்து நடக்க போகுது. இந்த மறுகட்டமைப்பு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஆகஸ்ட் மாதத்துலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 31 அந்த மாதிரி வந்து டேட் கொடுத்து இந்த டேட்டில் வந்து தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எஸ்எம்சி கூட்டம் வந்து நடைபெறும். அதை பார்த்து கண்டிப்பாக வந்து தன்னார்வலர்கள் கலந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் இப்போ வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. காலை உணவு திட்டத்தில் வந்து வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உங்களுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்னிங் 5 o'clock போயிட்டு நம்ம மறுபடியும் காலையில் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ஒர்க்கு முடிஞ்சிரும். இதில் வந்து நிறைய தன்னார்வலர்கள் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க, ஆல்ரெடி வந்து செஞ்சுட்டும் இருக்காங்க. இப்போ நிறைய ஸ்கூலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணதால் மேபி வந்து இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து hitech lab instructors, administrators cum instructor, இதில் நிறைய நம்ம தன்னார்வலர்கள் செலக்ட் ஆகிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. போயிட்டும் வந்து ஒரு சில கம் இன்ஸ்ட்ரக்டருக்கு வேகன்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தேர்ட் பேட்ச் வந்து வெளியிடுவாங்க. இந்த தேர்ட் பேட்ச்லேயுமே ஆல்ரெடி செகண்ட் பேட்ச் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, சிபிடி டெஸ்ட்டு, அதில் எக்ஸாம் எழுதினவங்கள தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. புதுசாக வந்து எக்ஸாம் வைக்கிற மாதிரியான ஐடியாலாம் வந்து கிடையாது. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதினவங்கள யார் வந்து அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல் மேப்பிங்லாம் வந்து போயிட்டுருக்கு. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டருக்கு எக்ஸ்ட்ரா ஸ்கூல்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 1300, 1500 அது போல் ஸ்ட்ரென்த் இருக்கும். இதுவே வந்து மிடில் ஸ்கூலு இல்லை வந்து ஹை ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கும். அப்போ ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 ஸ்கூலை வந்து மேப்பிங் பண்ணி விடுறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வந்து தேர்ட் பேட்சை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஆனால் தேர்ட் பேட்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெல்ட்ரான் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணுறதுக்கான சேலரி பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருந்தீங்க. ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து ஜூன் மந்த் சேலரி வந்து 14லேருந்து கேல்குலேட் ஆகி ஜூலை மந்த் சேலரி நம்மளுக்கு வரும் இல்லைங்களா ஆகஸ்ட்டில். ஸோ அப்போவே வந்து ஜூன் மந்த் இதுவும் வந்து சேர்ந்து வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நீங்கள் கிளியராக படித்து பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா நம்ம கெல்ட்ரானுக்கு என்ன தான் மெயில் பண்ணாலும் அவங்கள காண்டாக்ட் பண்ணணும்னு முயற்சி செஞ்சாலும் நம்மளால் வந்து முடியவே இல்லை. ஏன்னா கெல்ட்ரானை ரீச் பண்ணவே முடியல. மெயில் அனுப்புனாலும் அவங்கக்கிட்ட எந்த ரிப்ளையுமே இல்லை. ஈவன் நிறைய பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரு ஆஃபர் லெட்டர் கிடச்சதுக்கே வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது. இது கூடிய விரைவிலேயே வந்து சால்வ் ஆகிடும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஐடிகே தன்னார்வலர்களுக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பார்த்துருந்தீங்களா, புதிய வேலை வாய்ப்புகள்னு சொல்லிட்டு OOSC, ST census, அப்புறம் தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் தேர்வு, லீட் வாலண்டியர் செலெக்ஷன், அடுத்தது alumni plus career guidance model ஸ்கூல்ஸில். ஸோ இதுக்கான ஒர்க்கு ஜாப்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஓஎஸ்சிக்கு வந்து ட்ரைனிங் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அது வந்து ஒவ்வொரு மண்டலமாக வந்து பிரிச்சிருக்காங்க. மண்டலம் அப்படிங்கிறப்ப 2, 3 இல்லை 4-5 டிஸ்ட்ரிக்ட் கூட வந்து சேர்த்துருக்கோம். ஸோ ஓஓஎஸ்சி ட்ரைனிங் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒர்க்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இதை பற்றின டீட்டெயில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ ஓஓஎஸ்சி அப்படிங்கிறது பள்ளி செல்லா குழந்தைகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசி குழந்தைங்க கிட்ட பேசி ஸ்கூலில் மறுபடியும் வந்து கொண்டு வந்து சேர்க்குறது. சில பேர் வந்து ட்ராப் அவுட் ஆகிருப்பாங்க, சில பேர் ஸ்கூலே சேராமல் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் வந்து பள்ளிகளில் சேர வைக்கிறது தான் வந்து முதல் முயற்சி. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி இருக்குது. 350 ரூபாய் வந்து தருவாங்க ஒரு ஒன் டேக்கு. மேபி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளார தான் வந்து ஒர்க் இருக்கும். அடுத்தது எஸ்டி சென்சஸ். எஸ்டி சென்சஸ் அப்படிங்கிறது பழங்குடியினர் கணக்கெடுப்பு. ஒரு மாவட்டத்தில் இல்லை ஒரு பிளாக்ல எவ்வளோ பழங்குடியினர் இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கெடுத்து அதை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம யார்கிட்ட போயிட்டு பேசணும், எந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அதுக்குன்னே ஒரு ஆப் வந்து உருவாகியிருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை ஃபேமிலியை வந்து மீட் பண்ணி நம்ம பேசுகிறோமோ அதை பொறுத்து வந்து அதுக்கான சேலரி வந்து தருவாங்க. ஸோ இதுக்குமே வந்து தன்னார்வலரை தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. சில இடங்களில் தன்னார்வலர்கள் தேர்வு முடிஞ்சிருச்சு, சில இடங்களில் இனிமேல் தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கான ட்ரைனிங் வந்து சென்னையில் கொடுப்போன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து மாற்றிட்டு அந்தந்த பக்கத்தில் உள்ள மாவட்டங்கள்லேயே வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கு. எஸ்டி சென்சஸ் ட்ரைனிங் யாராவது போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர், லீட் வாலண்டியர் செலக்ட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து கோஆர்டினேட்டர் வந்து எந்தெந்த ஒர்க்கெல்லாம் வந்து செஞ்சாங்களோ அதுபோல் இப்போ நம்மளுக்கு தன்னார்வலரே ஒருத்தவங்க தன்னார்வலர்கள் எல்லாம் வந்து கிளாஸ் சரியாக எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து செக் பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் இந்த லீட் வாலண்டியர். ஸோ இந்த லீட் வாலண்டியருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி 12,000 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 months தான் இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அடுத்தது வேறு ஒரு லீட் வாலண்டியர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிட்ட பிறகு தான் கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ். இந்த அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ் வந்து மாடல் ஸ்கூல்ஸில் தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. மாடல் ஸ்கூலில் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கரியர் பற்றின அந்த கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து பழைய மாணவர்கள் ப்ளஸ் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி 15,000. ஸோ இந்த 15,000 வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நீங்கள் வீட்டில் இருந்து போயிட்டு ஒர்க் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு தூரமாக இருக்குது வீட்டுக்கும் மாடல் ஸ்கூலுக்கும் அப்படின்னா நீங்கள் அங்கே தங்கி கூட வந்து ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. இதெல்லாமே நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் வந்து சேர்ந்து சூஸ் பண்ணுறவங்க தான். அதாவது 8 பேரில் 2 பேர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராசஸுமே வந்து ப்ராசஸில் தான் இருக்குது, இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகலை. இது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வெளிப்படைத்தன்மையும் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு யாராவது இதுக்கான அந்த ஜாப் ட்ரைனிங் இல்லை ஏதாவது இன்டர்வியூ அந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.